Hi hello மக்களே, நான் இப்போ எங்கே வந்திருக்கேன்னா இங்கே திருவக்கரை வக்ரகாளியம்மன் கோயில், ரொம்ப ஃபேமஸான கோயில். பௌர்ணமி இங்கே ரொம்ப விசேஷம். இங்கே உள்ள காளி இருப்பாங்க. அப்புறம் உள்ளே ஒரு சிவன் கோயில் இருக்குது. அடுத்து வந்து உள்ளே ஒரு ஜீவசமாதி இருக்குது, ஒரு சித்தர் ஜீவசமாதி. வாங்க அப்படியே உள்ளே போய் பார்ப்போம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, ரொம்ப விசேஷம். சந்திரமௌலீஸ்வரர் கோயில். விளக்கு எத்தனை நாள் ஏற்றலாம். இதுதான் கோயில் உள்ளே போகிற என்ட்ரன்ஸு. என்னென்னா உள்ளெல்லாம் யாருமே வீடியோ எடுக்க அளவு இல்லை, சும்மா அப்படியே வெளியில் வரைக்கும் எடுக்கலாம். இந்த கோவில் வரலாறு நான் அப்படியே உங்களுக்கு காட்டுறேன், அதை படிச்சுக்கோங்க. இதுதான் இந்த கோயிலோட ஸ்தல வரலாறு. ஜஸ்ட் நம்ம படித்து சொன்னால் அது ரொம்ப டிலே ஆகும். ஸோ அதனால் அப்படியே நீங்கள் பாஸ் போட்டு படிச்சுக்கலாம். இதுதான் இந்த கோயிலோட ஸ்தல வரலாறு. ஹலோ மக்களே, நான் இப்போ எங்கே வந்திருக்கேன்னா இங்கே திருவக்கரை வக்ரகாளியம்மன் கோயில்.
பின்னாடி ஒரு சிவன் கோயிலும் இருக்குது, சந்திரமௌலீஸ்வரர் கோயில். அது அதுக்கு தான் வந்திருக்கோம் பார்க்குறதுக்கு. வாங்க மக்களே, அப்படியே உள்ளே போய் என்ன இருக்குது எது இருக்குது பார்க்கலாம். ஆனால் உள்ளே வீடியோ எடுக்க அலோவ் பண்ணுறாங்களான்னு தெரில. ஸோ இருக்கிற வரைக்கும் நம்ம அலோவ் பண்ண எடுப்போம். Thanks for பார்ப்பாங்க. அது முடிஞ்சோடனே உள்ளே இங்கே தான் கோயில். இதை பார்த்துட்டு அப்படியே நம்ம உள்ள சந்திரமௌலீஸ்வரர் கோயில் போகலாம். அது பார்த்துட்டு அது வெளியே அவ்வளோவா எடுக்கலை, அதையும் நான் உங்களுக்கு எடுத்து எப்படின்னு இருக்குன்னு நான் காட்டுறேன். இது உள்ளே தான் அம்மன் சன்னதி. அங்கே உள்ளே யாரும் வீடியோ எடுக்க அலோடு இல்லைன்றதால நான் அப்படியே வெளியே வந்துட்டோம். வாங்க உள்ளே அப்படியே சந்திரமௌலீஸ்வரர் போவோம். இங்கே ஒரு நந்தி பகவான் இருக்கார். இந்த கோயில் க்ளோஸ்லாம் கிடையாது, மற்ற கோயிலெலாம் க்ளோஸு. அதுதான் நந்தியம் பகவான். எப்போவுமே உள்ளெல்லாம் அலோடு இல்லை. இது துவாரக கணபதி. இங்கே இல்லை எந்த கோயிலுமே சரி நம்ம இது இது ஏற்ற முடியாது, அதான் வீடியோ எடுக்க முடியாது. ஸோ அப்படியே நம்ம அதான் அந்த கோயில் எவ்வளோ தான் அவ்வளோ சூப்பராக இருக்கும். மேலே பாருங்கள், அங்கே வெளிலே காளி, இங்கே உள்ள சிவன். இந்த இதில் வந்து பாருங்க, தரிசனம் செய்யும் முறை. இங்கே வந்து ஃபஸ்ட்டு சந்திரமௌலீஸ்வரரை பார்க்கணும், ரெண்டாவது வடிவாம்பிகை அம்மன், மூணாவது வரதராஜ பெருமாள், நாலாவது வக்ரசனீஸ்வரர், அஞ்சு வந்து கொடிமர நமஸ்காரம். இப்படி தான் இந்த இதில் தான் பண்ணணும், இந்த ஆர்டரில். இல்லை அலௌடு இல்லை. ஸோ நான் செல் ஆஃப் பண்ணிட்டு வெளியே வந்து எடுக்கிறேன். குரு தட்சிணாமூர்த்தி இங்கே சந்திரமௌலீஸ்வரர் கிட்ட இருக்கார். வாங்க அப்படியே வெளியே போவோம். ஏன் யாரும் எடுக்க வேணாம்னு சொல்ல, நான் உள்ளே போய் எடுக்கல, வெளில மட்டும்தான் எடுத்துக்கோம். சிவபெருமான் எவ்வளோ அழகாக அபிஷேகம் நடக்குது. அடுத்தது சோழ பேரரசி செம்பியன் மாதேவியால் கட்டப்பட்ட சிவாலயம். இது வந்து போட்டிருக்காங்க பாருங்க, சோழ பேரரசி செம்பியன் மாதேவியால் கட்டப்பட்ட சிவாலயம். வாங்க அப்படியே போவோம்.
துளசி மாலை தண்ணி.
நல்ல பெரிய கோயிலுங்க இது. எப்படியும் பாருங்க, குரு தட்சிணாமூர்த்தி அவர் வேறு, குரு பகவான் வேறு, ரெண்டு பேரையும் நம்ம இது பண்ணக்கூடாது. மயிலம் கோயில் போ போகலாம் தான் ஐடியா. ஜஸ்ட் அங்கே நாலு மணி தான் திறப்பன்ட்டாங்க. நாலு மணி வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி போக முடியாது. ஸோ அதனால் அதை ரூல்ட் அவுட் பண்ணிவிட்டு இப்போது மூணு, அதனால் அப்படியே அதை இது பண்ணிவிட்டு அதை அப்படியே ட்ரா பண்ணிவிட்டு நம்ம அப்படியே போகிறோம். ஏன்னா நானும் கொஞ்சம் நிறைய வேலை இருக்குது. ஸோ அதனால் அங்கேயே நாலு மணி வரைக்கும் நம்ம உட்கார முடியாது. இப்போ தான் மணி மூணு மணி ஆகுது. மூணு மணியாக முடிச்சுட்டு அப்புறம் நம்ம இங்கே சிதம்பரத்தில் ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. அப்படியே போகிற வழியில் அப்படியே இதெல்லாம் பார்த்துட்டு போகிறோம். ஸோ அதனால் இன்னொரு வாட்டி உங்களுக்கு அந்த மயிலத்தை கண்டிப்பாக போடுறேன். ஆனால் எடுத்த வரைக்கும் போடுறேன், யாரும் ஏமாற்றம் இல்லாமல் இருக்கிறதுக்கு.
மயிலம் கோயிலில். கண்டிப்பாக அது ஒரு இந்த வீடியோ அப்படியே தான் இருக்கும் இதில். நான் அதை அப்படியே இது பண்ணி மங்கி பாருங்கள், எல்லா கோயிலையும் இருக்காங்க பாருங்கள். அதனால் இவங்க மங்கி இல்லாத இடமே இல்லை. இங்கே வந்து இப்போ வரதராஜ பெருமாள் சன்னதி. உள்ள வீடியோ அலோடு இல்லை, ஸோ நம்ம வெளியோட முடிச்சுப்போம். அந்த கோவில் பிரகாரங்களில் தான். அங்கே போனால் அங்கே சனீஸ்வரன் ஒரு பக்கம் சன்னதி இருக்கும். அப்படியே இது பண்ணி கொண்டு போவோம். அவ்வளோதான் இந்த கோயிலோட இது ஃபுல்லாக சுற்றிட்டு வந்தாச்சு. இங்கே அம்மன் சன்னதி, கொடி மரம், அவங்க ஆர்டர் நம்ம பண்ணியாச்சு. வடிவாம்பிகா வடிவாம்பிகா சன்னதி. வாங்க அப்படியே வெளியில் போவோம். இவ்வளோதான் இந்த கோயில். அதே மாதிரி இந்த நாகப்பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. ஸோ இதை வந்து இந்த கோவில்லேருந்து அப்படியே இப்படி வந்தீங்கன்னா இங்கே இருக்குது.
நாளைக்கு செஞ்சுட்டு சாயந்தரமா வருவாங்க. ஞாயிற்றுக்கிழமை லீவு, ஞாயிற்றுக்கிழமை லீவு. திங்கக்கிழமை வந்து கடை பார்த்துக்கோங்க.
பாருங்க தான் கோயிலில் வந்தோடனே இது ஒன்று. அப்படியே வாங்க.